Welcome to Kollywood Talkies. இப்பெல்லாம் டிவியை ஆன் பண்ணாலே ஒரே சீரியல் மயமாக தான் இருக்குது. சீரியலில் நாம் பார்க்குறவங்களுக்கும் நிஜத்தில் அவங்கள பார்க்கறதுக்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்குது. என்னதான் சீரியலில் புடவை கட்டிக்கிட்டு குடும்ப பெண்ணாக நடித்தாலும் நிஜத்தில் பலரும் கவர்ச்சியாக தான் ட்ரெஸ் பண்ணுறாங்க. கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணுற சினிமா நடிகைகளுக்கு இணையாக சீரியல் நடிகைகளும் ட்ரெஸ் பண்ணுறாங்க. அப்படி கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணுறவங்களோட ஃபோட்டோஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.